Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. என் கூட இன்னைக்கு ரெண்டு கெஸ்ட் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஒருத்தவங்க வந்து ஒரு 130 சாரி கலெக்ஷன் வச்சிருக்காங்க. இன்னொருத்தவங்க வந்து சாரியா ஐயோ அது கச கசன்னு இருக்குங்க அப்படின்னு சொல்ற மத்தவங்க பக்கம்.
கிட்ட ஒரு 130 பட்டு புடவை மட்டுமே இருக்குது சார்.
130 பட்டு புடவையா?
ஆமாம், சில்க் மார்க் டேக்கோட. என்னுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி 20 வருஷம் முன்னாடி வாங்கின என்னுடைய ஹையஸ்ட் சாரீ வந்து அப்போவே 35,000.
இப்போ வந்து ஒரு 130 சாரி கரெக்டா?
ஆமாம்,
130 சாரி கிட்ட வச்சிருக்கீங்க. எதனால இவ்வளோ பெரிய கிரேஸ் உங்களுக்கு அந்த சாரி மேல? எதுல எப்போ ஆரம்பிச்சது அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக எங்கள் அம்மாவுடைய சாரீ பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். ஐ மீன் மயில் கழுத்தில், ஐ மீன் ஆரஞ்ச், அந்த கலரை நான் இன்னும் சர்ச் பண்ணிக்கிட்டே இருக்கேன் என்னுடைய லைஃப்பில். ஐ மீன் ஸ்டில் எனக்கு அந்த கலர் எனக்கு கிடைக்கல. பட் எனக்கு அந்த சாரீலேருந்தே எனக்கு அது என்னமோ தெரியல, லைக் பட்டுனாலே எல்லா, இது எனக்குன்னு இல்லை, எல்லா லேடிஸ்க்குமே ஒரு ஒரு ஈர்ப்பு இருக்கும். ஸோ லேடிஸ்னால் ஜுவல்லு, சாரீஸ் அப்படிங்கிற சில்க் சாரீஸ்லாம் எனக்கு ஒரு ரொம்ப ஃபாண்ட் ஆச்சு. ஒரு லேடி பட்டு சாரீ கட்டி ஒரு ஜுவல் போட்டு, ஐ மீன் பூ வச்சு, ஐ மீன் லாங் ஹேரில், ஐ மீன் பூ வச்சு வந்தால் அவங்களுக்கு இருக்கிற அந்த ஒரு லுக்கே தனி. அந்த லுக் நீங்கள் எந்த ட்ரெஸ்லேயுமே வராது. அது நம்ம சில்க் சாரீக்கு இருக்கிற ஒரு தனி மகத்துவம்னே சொல்லலாம்.
எந்தெந்த அக்கேஷன்லாம் எடுப்பீங்க? பொதுவா வந்து சாரினா அதே ஃபங்க்ஷன் அந்த மாதிரிலாம் எடுப்போம்ல, நீங்க சும்மாவே எடுப்பாங்களா?
சும்மாவே எடுப்பாங்க.
ஓகே,
புடவைன்னா இதோ இங்க பாருங்க, அப்படியே கீழே அப்படியே இப்படி இப்படி போயிட்டு இருக்கு.
ம் ம்
என்னால கொஞ்சம் கம்ஃபர்டபுளா நடக்க முடியுமா?
நடக்கும்போது சிரமமா இருக்கு. சாரி கட்டினா நல்லா இருக்காதுன்னு சொன்னீங்க இல்லையா?
நல்லா இருக்காது சொன்னேன்.
ஆ, ஆனா நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்காது, இன்செக்யூரா இருக்கும்னு சொன்னேன்.
நான் வந்துட்டு சாரியே கட்டினதில்ல. அந்த ஷோல தான் ஃபர்ஸ்ட் டைம் சாரியே கட்டுறேன் நான். ஆமாம், எனக்கு சாரி பற்றி அவ்வளோவா தெரியாது.
அப்படியா?
ஆனால் நான் ஹாஃப் சாரிலாம் கட்டியிருக்கேன். ஹாஃப் சாரி ஒரு நாள் கட்டுறதுக்கே எப்போடா இந்த ஹாஃப் சாரியை கழட்டுவேன்னு இருக்கும். ஏன்னா நடந்து வர்றதே என்னால் ஒழுங்காக நடந்து வர முடியல. எனக்கு அப்படியே நான் அப்படியே நடந்து வரேன், எனக்கு அப்படியே சாரிலாம் தடுக்கி விழுந்து நான் விழுற மாதிரி ஆயிட்டேன் அப்படியே. இப்போ வந்துட்டு நல்லா இதோ இப்போ நான் இந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன், நீங்கள் வந்துட்டு கான்ஷியஸாக இருக்கணும்னு சொல்லுவீங்க. என் அம்மா சொல்லுவாங்க கான்ஷியஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. என் அம்மா வந்துட்டு நீ சாரி கட்டியிருக்க, இப்படி பண்ணு அப்படி பண்ணு, உனக்கு இடுப்பு தெரியுது, அது பண்ணு இது பண்ணுன்னு சொல்லியே என்னை சாவடிச்சிருவாங்க.
அம்மா இந்த மாதிரி சொல்லிட்டே இருக்கிறதுனால தான் ஒருவேளை உங்களுக்கு சாரி மேல அந்த ஈர்ப்பு வரலையோ?
அப்படி இல்லை, என் அம்மாவே சில டைம்ஸ் கட்டுன்னு சொல்லுவாங்க, சில டைம்ஸ் கட்டாதன்னு சொல்லுவாங்க.
ஏன் கட்டாதுன்னு சொல்லுவாங்க?
கட்டாதன்னா இப்போ நான் ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், ஏன் அவங்க என்ன அவ்வளோ க்ளோஸ் ரிலேட்டிவ் ஆடி நீ ஹாஃப் சாரிலாம் கட்டுறதுக்கு அப்படின்னு கூட சொல்லியிருக்காங்க.
இதுவே இப்போ வந்துட்டு என் மாமா கல்யாணம், என் அண்ணா அக்கா அவங்க மாதிரி க்ளோஸ் ரிலேஷன்னா நல்லா ஜெகஜோதியா மினிக்கிட்டு போகணும் அப்படின்னு தான் என் அம்மா.
நீங்க சொல்லுங்க, இந்த மாதிரி அம்மா வந்து இது சாரி தானம்மா, ஏம்மா இவ்ளோ எமோஷனை கொட்டுற அப்படின்ற மாதிரி என்ன நல்லா பண்ணுவாங்க?
நான் நிறைய வாட்டி கேட்டிருக்கேன் அந்த மாதிரி. அவங்க வந்துட்டு இந்த சாரீலாம் வாங்குவாங்க. வாங்கிட்டு இப்போ ஆயுத பூஜைலாம் எப்படி நடக்கும், அப்படியே வாங்கினதெல்லாம் வச்சு பூஜை செய்வாங்க, அப்படியே அப்படியே எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி தான் என் அம்மாவோட பீரோ. 2 பீரோ இருக்கு, இங்க ஒரு பீரோ அங்க ஒரு பீரோ.
ஆ.
அந்த 2 பீரோலையும் பட்டு புடவை இருக்குன்னு தான் அர்த்தம். ஆனா அந்த பட்டு புடவை இப்போ ஒரு 50 பட்டு புடவை கட்டுறாங்க, அதுல 20 பட்டு புடவை கட்டி தான் நான் பார்த்திருக்கேன். மிச்ச 30 பட்டு புடவை அப்படியே பீரோல மங்கி ஸ்மெல் வந்து பூஜை செய்யறது தான் மிச்சம்.
அப்ப எதுக்கு வாங்குறீங்க?
அதான் எதுக்கு வாங்குறது, எதுக்கு காசு வேஸ்ட் பண்ணணும், எதுக்கு நீ வந்துட்டு ஷோ ஆஃப் பண்ணணும்?
கரெக்டான கேள்வி. சொல்லுங்க நீங்க.
It's not show off. நான் பீரோல வாங்கி வைக்கிறது
ஆ.
அப்போ ஏன் நீ 150 பட்டு புடவை இருக்கு, நீ எதுக்கு ஷோ ஆஃப் பண்ண?
யாருக்காகவும் இல்லை, அவங்க கேட்டாங்க, அந்த இடத்துல நான் சொன்னேன். ஓகேவா? இப்போ சாரீஸாக இருக்கட்டும், ஜுவல்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தேடி போகும்போது நம்ம எதிர்பார்க்குற கலர் காம்பினேஷன் கிடைக்கவே கிடைக்காது. ஸ்பெசிஃபிக்காக பட்டு சாரியில். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம எதிர்பார்க்கவே மாட்டோம், சும்மா விண்டோ ஷாப்பிங் மாதிரி போவேன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நான் என்ன மனசில் ஒரு கலர் நினச்சிருப்பேனோ அந்த கலர் கிடைக்கும். டக்குன்னு என்ன பண்ணுறது, ஐயோ இந்த கலர் மறுபடியும் கிடைக்குமான்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா எனக்கு இது பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்ம வாண்டடாக எதுக்காவது ஒகேஷனுக்காக ஃபங்க்ஷனுக்காவது எடுக்கும் போது நம்ம நினைக்கிற திருப்தியாக அமைய மாட்டேங்குது. அப்போ என்ன பண்ணுறது, சரி டக்குன்னு இந்த கலர் காம்பினேஷன் நம்மக்கிட்ட இல்லை, இந்த கலர் ரொம்ப அழகாக இருக்கே அப்படின்னு உடனே வாங்கி நம்மளுடைய ஐ மீன் லாக்கர் பீரோல வைக்க வேண்டியது.
டி நகர் போவாங்க. அங்க வந்துட்டு நிறைய கடை இருக்கும். அவங்களுக்கு வந்துட்டு மேக்சிமம் இல்லை மினிமம் ஒரு 5-6 கடை ஏறி இறங்கணும்.
ஆ.
அதுல ஃபர்ஸ்ட் கடையிலேயே ஒரு நல்ல பட்டு புடவை, நல்ல பட்ஜெட்ல, நல்ல கலர்ல, அவங்க கிட்ட இல்லாத கலரா நல்ல கலர்ல அவங்க வந்து செலக்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்துட்டு அந்த சாட்டிஸ்ஃபை ஆகாது, இது நல்லா இல்லை வேற கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போவாங்க. போயிட்டு அங்க நல்லா இருக்காது நல்லா இருக்காது நல்லா இருக்காது, 6வது கடை வரைக்கும் போயிட்டு ஃபர்ஸ்ட் கடையில வாங்கினதே நல்லா இருந்துச்சுல அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் கடைக்கு கூப்பிட்டு வந்து அதை வாங்கிட்டு பில் போட்டு கூப்பிட்டு போவாங்க. ஒரு கடையில 2 hours நிக்க வைப்பாங்க, 2 hours 3 ஹவர்ஸ்க்கு மேல நிக்க வைப்பாங்க. என்ன
எப்பாடி.
ஒரு சாரி, அதுவும் ஒரு சாரி பர்ச்சேஸ் பண்றதுக்கு, அதுவும் ஏதாச்சும் நல்லா ரிலேட்டிவ் கல்யாணம் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா உட்கார வச்சு நான் சாரி வாங்காம போகவே மாட்டேன் அப்படின்னு இருப்பாங்க. அது கூட அவங்க பார்கேட் பண்றது கூட, அந்த சாரி வந்துட்டு 15,000 சொல்லுவாங்க, 10,000க்கு வச்சுக்கோன்னு சொன்னா என்ன நியாயம்?
ம். அவ்வளவு பெரிய கடையில போயா?
ஆமா, கடைசியா பார்கெயின் பண்ணி 10,000க்கு தான் வாங்கினாங்க.
எப்படி?
என் அம்மா எல்லாம் பார்கெனிங் குவீன்.
சொல்லுங்க, என்னென்ன எத்தனை சாரி உங்களை வச்சிருக்கீங்க?
இது ஆக்சுவலாக என்னோட லைஃபோட கொஞ்சம் கனெக்ட் ஆன சாரீஸ், என்னுடைய மெமரிஸ் அப்படின்னு எல்லா சாரீஸ்க்குமே ஒரு பாயிண்ட், கனெக்டிங் பாயிண்ட் இருக்கும்.
ஓகே. ஆ.
But not close to the heart. But ஆனால் இந்த சாரீஸ் எனக்கு ரொம்ப close to the heart, which is connected with my I mean life. இது வந்து எனக்கு கல்யாணத்துக்காக எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாப்பிள்ளை அழைப்பு அப்படின்னு சொல்லும் போது நாங்கள் மராட்டிஸ் பேசிக்கலி. ஸோ எங்கள் வீட்டுக்காரர் குதிரையில் வருவார், நாங்கள் போய் ரிசீவ் பண்ணணும்.
ஓகே. ஆ.
ஸோ அந்த கல்யாணத்துக்கு முன்னாடி எங்களுடைய அந்த ட்ரெடிஷன் பிரகாரம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அப்பா வாங்கி கொடுத்த, அப்பா எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கி கொடுத்த சில்க் சாரி இது. ஸோ ஆமாம், நாங்கள் மராட்டிஸ்
நீங்க வந்து மராத்திஸ் அப்படியா? ஓகே. தமிழ் இவ்ளோ ஃப்ளூயண்டா பேசுறீங்க?
எல்லாம் ஃபோர் ஃபாதர்ஸ் செட்டில்டு இங்கே தான்.
ஓ, ஓகே ஓகே ஓகே
அதனால படித்தது வளர்ந்தது எல்லாமே மராட்டி தான்.
ஓகே. லவ் மேரேஜா?
இல்லை இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான்.
அப்படியா? அப்ப பொண்ணு பார்க்கும் போதே இந்த
பொண்ணு பார்க்கும் போதுன்னா இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி நாள் எங்களுடைய மெயின் ட்ரெடிஷன் பிரகாரம் லக்கின் சிட்டாம்போ, அது அப்போ ஒரு தாலி கட்டுவாங்க. எங்களுடைய இது ஆக்சுவலாக 3 தாலி கட்டுவோம்.
ஓகே.
அதில் மெயின் மாப்பிள்ளை வந்து குதிரையில் வருவார். ஸோ அப்போ மணப்பெண் நாங்கள் வந்து அவங்கள welcome பண்ணணும் சத்திரத்தில். ஸோ அப்படி welcome பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பட்டு புடவையில் போடுவோம் அம்மா சைட்லேருந்து. ஸோ அது வந்து இந்த சாரி. நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ஆக்சுவலாக இதுதான் வந்து என்னுடைய கல்யாண சாரி. நான் ஷோவில் கூட சொல்லியிருப்பேன்.
சொல்லிருந்தீங்க. Okay okay.
I mean 36,000, 30, I mean அப்போவே ஒரு 37,000 அப்படி பார்கெயின் பண்ணி, இது பியோர், ரொம்ப பியோர் சில்க். இது நானும் என் ஹஸ்பண்டும், ஐ மீன் எல்லாரும் சொந்தக்காரங்க இருந்தாங்க. பட் உங்களுக்கே தெரியும், ஃபேமிலி சில பேர் சொல்லுவாங்க இவ்வளோ தான் எடுக்கணும் அவ்வளோதான் எடுக்கணும்னு. பட் என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் சொல்லும்போது, நீ என்ன நீ ஆசைப்படுறியோ நீ எடுத்துக்கோ, நோ லிமிட் அப்படின்னு எங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த சாரி ரிச்சுவல்ஸ் அப்போவே வந்து என் ஹஸ்பண்ட் சொன்னார்.
ம்.
எனக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது, அவருக்கும் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதுதான் எங்களுடைய கல்யாணம் மீன் ரிசப்ஷன் சாரீஸு.
ஓ,
இது ஃபுல்லாக கொஞ்சம் ரொம்ப சில்க், இந்த சில்கில் கொஞ்சம் சில்வர் சாரீஸ் எல்லாம் இருக்கும்.
ஓகே ஓகே. அதனால தான் இவ்வளோ காஸ்ட்லி.
அதனால தான் அது காஸ்ட்லி.
ஓகே. இது வந்து வாங்குறது ஒரு காஸ்ட் அதெல்லாம் இருந்தாலுமே மெயின்டைன் பண்றது வந்து ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலாக.
எப்படி மெயின்டைன் பண்றீங்க ஆக்சுவலா? இது எத்தனை இயர்ஸ் இருக்கும் வாங்கி?
இது எனக்கு கல்யாணம் ஆகி 20 வருஷம், 19 வருஷம் ஆகுது.
எப்பா?
ஸோ இது 19 இயர்ஸ் ஆகுறது. நல்ல ட்ரை கிளீனர்ஸாக பார்த்துட்டு உடனே கொடுக்கக்கூடாது எந்த சாரியுமே. ஒரு 3 to 4 times நம்ம உடுத்திட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மெயின் ட்ரை க்ளீன் நம்ம கொடுக்கலாம்.
ஓகே.
அது அப்போ தான் அதோடைய லஷரும் கொஞ்சம் நல்லா மெயின்டைன் இருக்கும். இன்னொன்று, ஒரே மடி வச்சே இருக்கக்கூடாது, மடி மாற்றி மாற்றி வைக்கணும். இல்லைன்னா அந்த இதெல்லாம் கொஞ்சம் டேர் ஆகிடுது.
ஓ, எத்தனை இருக்கு?
அதனால பார்த்தீங்கன்னா இது ரொம்ப எப்போவுமே சில்க் சாரி நம்ம வந்து பார்த்து பார்த்து இந்த புதுசாக மீன் பிறந்த குழந்தைங்களை எவ்வளோ கான்ஷியஸாக அம்மா பார்த்துப்பாங்க, அந்த மாதிரி வாங்குற ஒவ்வொரு சில்க் சாரியும் நம்ம வந்து பார்த்து பார்த்து அவ்வளோ பத்திரப்படுத்தி தான் வைக்கணும். So maintenance very precious.
அவங்க மைண்ட்ல நினைக்கிறாங்க இதுக்கு தான் வாங்க வேணாம்னு சொல்ற அப்படின்னு.
ஓகே, அடுத்து அடுத்து.
அடுத்தது வந்து இது எங்களுடைய ஃபர்ஸ்ட் தலை தீபாவளிக்காக. எங்களுக்கு அக்டோபர் கல்யாணம் ஆச்சு.
ஓ.
ஸோ வித்தின் 1 மந்த்லேயே எங்களுக்கு தீபாவளி, தலை தீபாவளி வந்துடுச்சு.
ஆ.
ஸோ அப்போ வந்து என் ஹஸ்பண்ட் எனக்காக வந்து வாங்கி கொடுத்தது, கிஃப்ட் பண்ணாங்க ஃபஸ்ட்டு தலை தீபாவளிக்கு.
கிஃப்ட் பண்ணாங்களா? ஓகே ஓகே. ஆ. சாரி.
அதனால இது என்னோட தலை தீபாவளி ஸ்பெஷல் சாரி.
ஆ. நீங்க இந்த ஒரு சாரி கட்டினா திருப்பி ரிப்பீட் பண்ணாதவங்க அந்த பர்சன் இவங்க.
அந்த மாதிரி தான் அவங்க.
இல்லை, அப்படி இல்லை அது.
ஓகே ஓகே. ஆனா ஆ.
ஆனால் நிறைய அக்கேஷன் நமக்கு வராது. ஒரு புடவை நடுவில் கன்ஃபியூஷனாக இருக்கும், எந்த புடவை கட்டுறது அப்படின்னு. ஒரு
ஆனா கட்டின புடவை கட்டவே மாட்டாங்க. மேபி ஒரு 3-4 இயர்ஸ் கழிச்சு கட்டுவாங்க.
ஆ. ஓகே. ஆனா நம்மள திட்டுவாங்களே இந்த இந்தியன் மாம்ஸ்லாம் வந்து அப்படிதானே, நீ ஏன் போட்ட ட்ரெஸ் போடாம இத்தனை ட்ரெஸ் இருக்குல்ல உனக்கு அப்படி இல்ல கேட்பாங்க தானே.
ஆமா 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 ஆமா, அதேதான். நான் வீட்டுல போடுற ட்ரெஸ் கூட உனக்கு எத்தனை ட்ரெஸ் இருந்தாலும் நீ பிச்சைக்காரி மாதிரி தான் நீ போட்டுட்டு இருப்ப அப்படின்னு தான் திட்டுவாங்க என்ன.
ஓகே, அடுத்து சாரி.
இது வந்து என்னுடைய என்கேஜ்மெண்ட் சாரி. சாரி, நான் அந்த சீக்வன்ஸ் மாற்றிட்டேன். இது என்னுடைய மதர் இன்லாவும் என்னுடைய சிஸ்டர் இன்லாவும் சேர்த்து எங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்காக எடுத்தது. ஆக்சுவலாக அப்போவே அவங்க அந்த ஜாங்கிரி கலர் மயில், எனக்கு மயில் கழுத்து பிடிக்கும்னு என் மாமியார் வந்து எங்களுக்காக கொஞ்சம் ஏஜாக எடுத்த சாரி.
ஓகே.
பட் இதில் ஒர்க் பண்ணதெல்லாம் என்னோட சிஸ்டர் இன்லா. இந்த சாரீ எங்க மீன் வாங்கி இதுக்கு ஒர்க் பண்ணதெல்லாம் சிஸ்டர்லாம். இது வாங்கின கலர் காம்பினேஷன் எனக்கு மயில் கலர் பிடிக்கும்னு என் மாமியார் எனக்காக வந்து இந்த கலர் போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு, அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடியே நமக்கு இது பிடிக்கும் அப்படின்னு என்கிட்ட கலர் கேட்டு அதுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அந்த ஜாங்கிரி கலர்ல எனக்கு மயில் பிடிக்குங்கிறதுனால மயில் கலர்ல பிடிச்சு அவங்க எனக்காக எடுத்தது. இது வந்து நான் ஆக்சுவலாக வந்து கல்யாண பிற்பாடு தான் நான் MCA படித்தேன். என் ஹஸ்பண்ட் தான் என்னை படிக்க வச்சார். ஸோ அப்படி நான் MCA படிக்கும் போது ஒரு நாள் கரஸ், ஐ மீன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டி தான், ஐ மீன் கரஸில் அப்போ நான் கேரிங் நியர்லி ஒரு 5 months 6 months இருப்பேன்.
ம்.
கிளாஸ் போயிட்டே இருக்கு. கிளாஸ் நடுவில் எனக்கு வந்து தாட்டு, நமக்கு ஒரு சில்க் சாரி இன்னைக்கு எடுக்கணும். நான் MCA class கவனிச்சுட்டே இருக்கேன். டக்குன்னு என்னன்னு தோணுச்சுன்னு தெரியல, எனக்கு ஒரு பட்டு புடவை எடுக்கணும்னு ஒரு மைண்ட் ரொம்ப ஏர்ஜாக இருந்தது. உடனே என் வீட்டுக்காரர் தான் என்னை ட்ராப் பண்ணுவார், பிக்கப் பண்ணிட்டு போவார். ஸோ பிக்கப் பண்ணிட்டு போகும்போது நான் அவர் டேடின்னு தான் கூப்பிடுவேன் என் ஹஸ்பண்டை. இல்லை அப்போ வந்து பச்சோன்னு கூப்பிடுவேன், அது செல்லமாக கூப்பிடுறது.
ஓகே.
எனக்கு வந்து ஒரு சில்க் சாரி எடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன், எனக்கு வாங்கணும் போல இருக்கு அப்படின்னு. அடுத்த ஒரு நிமிஷம் கூட நோவே இல்லை, சரி வா போகலாம் அப்படின்னு. என் பாப்பா இவ என்னுடைய வயிற்றுல இருந்தா 5 to 6 மந்த்ஸ்ல அப்போவே அன்னைக்கு கிளாஸ் முடிஞ்ச கையோடவே என்னை வந்து டி நகருக்கு கூட்டு போய், ஐ மீன் உனக்கு என்ன பிடிச்சது பிடிக்குது எடுத்துக்கோ அப்படின்னு. அப்போ என் வயிற்றுல இருந்துட்டே என் பேபிக்காக அப்போ நான் ஆசைப்பட்ட சாரி இந்த சாரி.
ஆ.
ஸோ இந்த சுச்சுவேஷன் எனக்கு வந்து எத்தனை பேருடைய லைஃப்ல இந்த மாதிரி யோசிச்சிருப்பாங்கன்னு தெரியல. எனக்கு எல்லா சாரியும் க்ளோஸ், பட் இது ரொம்ப எக்ஸ்க்ளூசிவ். அன்னைக்கு எனக்கு அந்த கிரேவிங் போயிட்டு இருக்கு அந்த கிளாஸ்ல. இந்த கிளாஸ்ல ஆஃப்டர் லஞ்ச் இது நடக்குது. ஆஃப்டர் லஞ்ச் அந்த செகண்ட் பீரியட், ஐயோ எனக்கு இந்த பட்டு சாரி எடுத்தே ஆகணும் அப்படின்னு உடனே அப்போ வந்து வந்த உடனே இல்லைங்க எனக்கு ஒரு சாரி வாங்கி கொடுங்க அப்படின்னு சொன்னேன். ஆ வா போகலாம் அப்படின்னு.
ஓகே. அவர் தான் எனக்கு தெரிஞ்சு கூப்பிட்டு கேட்கணும்னு நினைக்கிறேன், என்ன யோசிச்சீங்க அந்த டைம்ல அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம் அவரை. வருவாரா?
வருவார் ஒரு நிமிஷம் டாடி.
ஓகே ஓகே, சொல்லுங்க சார். அடுத்து எதுவுமே சொல்லாம உடனே வந்து வண்டியை டைரக்டா கடைக்கு விட்டுட்டாரு. கடைக்கு விட்டுட்டு வந்து வாங்கிட்டு இருந்தாரு. ஒரு மெமரியாவே வச்சிருக்காங்க அந்த சாரி இப்போ வரைக்கும்.
எந்த சாரி? என்ன நிறைய சாரி இருக்கு, அதனால எந்த சாரின்றது எனக்கு தெரியல.
இல்ல அதான் எப்பவுமே அந்த மெமரிஸ் நம்ம கனெக்ட் பண்ணிப்போம். ஏன்னா பேபி பாப்பா ஏன்னா கேட்கறது நம்ம, we are the requester, அவங்க வாங்கி கொடுக்குறவங்க.
லைக் அந்த ஒரு லவ் அஃபெக்ஷன்ல ஒரு மாதிரி கேட்பாங்க பாத்தீங்களா, சரி போ வாங்கிக்கோ அப்படின்றது.
என் அம்மா எல்லாம் போடுற நாடகத்துல என் அப்பா எல்லாம் மயங்கி விழுந்துருவாரு.
ஆமா,
எப்படி கன்வின்ஸ் பண்ணுவாங்க? நீங்க பாத்திருக்கீங்க?
இப்போ சாரின்னு இல்லை, பொதுவாகவே என் அம்மா வந்துட்டு கொஞ்சம் சாமி பக்தி அந்த மாதிரி. இப்போ கோவில் சாரி அந்த மாதிரின்னா என் அம்மா சாதிச்சு ஒரு வழி ஆக்கிருவாங்க என் அப்பாவை. என் அம்மா வந்துட்டு எப்படின்னா சாதிச்சிருவாங்க, எப்படியாச்சும் சாதிச்சிருவாங்க. நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணு, நீ இது பண்ணியே ஆகணும்னு ஒத்த கால்ல நிப்பாங்க. என் அப்பாவும் வேற வழியே இல்லாம சரின்னு சொல்லிட்டு தலையாட்டுதான் மிச்சம்.
அவங்க ஸ்டேட் வைஸ்ல வச்சிருப்பாங்க.
ஆமா, ஸ்டேட்டஸ் தான் எடுத்து வச்சிருக்காங்க இப்போ.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எங்கள் அடிக்கடி ட்ரிப் போகிறதுனால என்னுடைய ட்ராவல்லையே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் கடைசி நாள், எங்களுடைய ட்ராவலில் கடைசி நாள் எந்த ஊருக்கு போனாலும் ஒரு நாள் ஷாப்பிங்காகவே நான் வச்சுடுவேன். அந்த ஒரு நாள் இவங்க எல்லாம் ஹோட்டலில் இருப்பாங்க, நான் மட்டும் போயிட்டு ஷாப் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஒரு மார்க்கெட் அனாலிசிஸ் பார்த்துட்டு பிடிச்சது மீன் ஷாப் பண்ணிட்டு வருவேன். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா tissue silk. So tissue silk பார்த்தீங்கன்னா I mean Andhra side, Telangana side, Andhra சைடுலாம் ரொம்ப ஃபேமஸ். இப்போ வந்து ஃபுல் டிஷ்யூவில் ஐ மீன் இருக்கும். இது வந்து I mean Vijayawada side, Andhra side famous. இது வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் பெங்காலில் வந்து டாக்காய் சில்க் அப்படின்னு, ஓகேவா. கல்கத்தாலலாம் வந்து இது ரொம்ப ஃபேமஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்மளுடைய பட்டுப்புடவையிலே பார்த்தீங்கன்னா நம்ம பட்டுப்புடவை தான் பார்க்குறதுக்கு ஒரு கிராண்ட் லுக் இருக்கும். ஆனால் மற்ற ஸ்டேட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது இது என்ன சில்கா அப்படிங்கிற மாதிரியே ஒரு வியூ தாட் வரும். ஏன்னா விலையும் ஜாஸ்தியாக தான் இருக்கும். இந்த சாரீ வந்து 6000. ஆனால் இதை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் மாதிரியே இருக்கும். பட் ஆனால் அவங்களுடைய வீவ்ஸ், அவங்களுடைய பேட்டர்ன் இது வந்து கைத்தறியில் அவங்க நெய்கிறது. இது வந்து உப்படா.
இது வந்து இப்போது கொஞ்ச நாள் முன்னாடி உப்படா சில்க் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு. ஸோ மெயின் தெலுங்கானா இந்த சைடு ஆந்திரா சைடெலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சி ஐ மீன் நம்மளுடைய என்ன பட்டுக்கும் இவங்களுடைய பட்டுக்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும் அந்த வீவிங்கில். ஸோ நான் கொஞ்சம் பட்டில் உள்ள கொஞ்சம் டீப்பாக கொஞ்சம் லேர்ன் பண்ணும்போது அதில் அதுவும் லேர்ன் பண்ணுவேன். அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ ரொம்ப எலகண்ட்டாக இருக்கும். நம்ம வந்து எங்கே வேணால் கொஞ்சம் easy to wear, easy to, இப்போ பசங்கள்லாம் சொல்கிறாங்கல்ல ஸ்டார்ச் இருக்கும், வெயிட்டாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்காது. ஸோ இது வந்து Uppada silk, Uppada Andhra famous Uppada silk. இது வந்து அஃப்கோர்ஸ் நம்மளுடைய பனாரசி சில்க். பனாரசி வந்து நம்மளுடைய உத்தரப்பிரதேஷ் ஃபேமஸ். காசி பனாரஸில் இது வந்து நம்மளுடைய பனாரசி பேட்டர்ன் அந்த இதில் ஃபேமஸாக இருக்குது. இது வந்து ஒரு 12,000 இந்த சாரீ எக்ஸ்பிளிசிட்டாக. இது வாங்கி ஒரு நான் சொல்கிறது ஒரு 16 இயர்ஸ்க்கு முன்னாடி.
இன்னைக்கு விலை அதிகமாக இருக்குங்களா?
இது பார்த்தீங்கன்னா காஷ்மீர்,
அவங்க
Different type of silk.
இது பார்த்தீங்கன்னா காஷ்மீரில் எடுத்த சில்க்கு. இது வந்து காணி ஒர்க்.
Oh.
இதில் ஒர்க் பார்த்தீங்கன்னா இதில் மெயின் ஃபுல்லாக வந்து
இதுதான் கடைசியாக 2 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது.
இதில் அந்த ஒர்க் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் ஹேண்ட்லூம். ஸோ அந்த ஒர்க்குக்காகவே வந்து கொஞ்சம் அந்த ஸ்பெஷாலிட்டியாக இருக்கும். இதில் ஒயிட் இருக்குது, பிளாக் இருக்குது, நிறைய கலர்ஸ் இருக்குது.
Thank you so much for interview. ரொம்ப ஃபன்னா, என்ஜாய்டா, ஜாலியாக என்ஜாய் பண்ண சொல்ல போறேன் நான். Thank you so much.
Thank you ma'am, thank you.
Thank you.